தமிழ்நாட்டில் மின்சாரத்துறையில் 19,922 கோடி ரூபாய் மதிப்பில் ஸ்மார்ட் மீட்டர் டெண்டர் கோரப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு நிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் நிலையில், தேர்தலும் நெருங்கி வரும் வேளையில் இந்த மாபெரும் ஒப்பந்தம் வளர்ச்சிக்கான திட்டமா அல்லது கமிஷனுக்கான திட்டமா என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மொத்தம் 3.05 கோடி மீட்டர்களை நிறுவ திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் மத்திய அரசின் பங்களிப்பு ஒவ்வொரு மீட்டருக்கும் 900 ரூபாய் மட்டுமே என்பதால் மீதமுள்ள முழு செலவையும் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் ஏற்க வேண்டும். 10 மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடக்க உள்ள நிலையில் ஊழலுக்கு வழிவகுக்கும் இந்த திட்டம் தேவைதானா என விடியா திமுக அரசுக்கு மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மே மாத இறுதிக்குள் ஒப்பந்தங்களை வழங்கி ஜூன் மாதத்தில் இந்த பணிகள் தொடங்கும் என திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு வெளியிடப்பட்ட 4 தொகுப்புகள் கொண்ட டெண்டர்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதில் ஒரு தொகுப்புக்கு மிக குறைந்த ஏலதாரராக அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த நிறுவனம் தமிழ்நாடு கோரிய விலையை குறைக்க மறுத்ததால் டெண்டர்கள் டிசம்பர் 2024 ரத்து செய்யப்பட்டன. தொழில்நுட்ப அபிவிருத்தி என்ற பெயரில் இந்த திட்டம் ஒப்பந்த அரசியல் மற்றும் கமிஷன் வியாபாரத்திற்கு வழிவகுக்கிறதா என்ற சந்தேகம் வலுப்பெறுகிறது. இந்த திட்டத்தின் நன்மைகள் பொதுமக்களுக்கு சென்றடையுமா அல்லது அதிகாரிகள் மட்டுமே பயனடைவார்களா என்பது இன்னும் பதிலளிக்கப்படாத கேள்வியாக உள்ளது.